இந்த மந்திரத்தில் இறைவன் சொல்கிறார் பாரு, ஏவா ஹயாசி வீரயு ரேவா சூர உதஸ்திரஹ ஏவா தே ராத்தியம் மனஹ. இறைவன் இதில் சொல்கிறாரு, மனுஷ்யஹ ஆத்மா சேத் ஸ்வசக்திம் பரிச்சின்னுயாத் தர்ஹி ஜகதி மகாந்தி கர்மாணி கர்த்தும் சக்னுயாத். இறைவன் இந்த மந்திரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, சுருக்கமாக சொல்லப்போனால், சப்போஸ் சேத்னா சப்போஸ் மனிதன் வந்து தன்னுடைய, மனிதன்னா இங்கே ஆண் பெண் ரெண்டுமே, தன்னுடைய ஆத்மாவின் சக்தியை, தன்னுடைய ஆத்மாவின் சாமர்த்தியத்தை மனிதன் வந்து சப்போஸ் அதை பற்றி தெரிஞ்சுட்டானா, தன்னுடைய சக்தி இது, தன்னுடைய ஆத்மாவின் சக்தி இது அப்படிங்கிற விஷயத்த சப்போஸ் ஒரு மனுஷன் தெரிஞ்சுட்டான்னா, இல்லாட்டி ஒரு மனுஷி தெரிஞ்சுட்டாள்னா, அப்போ என்ன ஆகும்? இந்த சம்சாரத்தில், இந்த உலகத்தில் வந்து மகான் மகான் கர்மாணி, மகாந்தம் மகாந்தி கர்மாணி, மகான் காரியத்தை நம்ம செய்ய முடியும். மகான் காரியம் என்ன? நமக்கு இறைவன் சொன்ன ஒரே மகான் காரியம் நமக்காக தான் சொல்லியிருக்கார் இறைவன். உன்னுடைய துக்கத்தை நீ தீர்த்துக்கொள், உன்னுடைய துக்கத்திலிருந்து நீ வெளில வரத்துக்கு உங்ககிட்ட சாமர்த்தியம் இருக்குது. என்ன சாமர்த்தியம் இருக்குது நம்மக்கிட்ட? நம்மளுடைய சேத்தனத்துவம், ஜீவாத்மா சேத்தன தத்துவம். ஜீவாத்மாவால் உபாசனை செய்ய முடியும். அதுக்கு இறைவன் சொல்கிற இந்த மந்திரத்தில் ஏவஹி ஏவஹி வீரயூஹு, ஏவஹினா உண்மையிலேயே, உண்மையிலேயே நீ வீரத்தை விரும்புவன். ஜீவாத்மா உண்மையிலேயே நீ வீர காரியம் செய்யக்கூடியவன், செய்யக்கூடியவள். ஏவசூரக சூர காரியம், வீர சூர காரியத்தை நீ செய்ய முடியும். அதாவது இங்கத்துல வீர காரியம் என்ன? மனசை கண்ட்ரோல் பண்ணுறது, மனசில் இருக்கிற அஜ்ஞானத்தை உடைக்கிறது, மற்றவங்க நம்மளை அவமானப்படுத்தினா அந்த அவமானத்தை தாங்கி கொண்டு அதை அதில் வந்து தாங்கிக் கொண்டு அதை தாண்டி நாம் வெல்ல முடியும். அதை அப்படிப்பட்ட சூரத்தன்மை வீரத்தன்மை நமக்கு இறைவன் கொடுத்துருக்காரு. அப்புறம் உதஸ்திரக, எப்பெல்லாம் ஸ்திரகனா வந்து எப்பெல்லாம் வந்து ஆபத்து வருதோ, இல்லை எப்பெல்லாம் வந்து சங்கடம் வருதோ, இல்லை எப்பெல்லாம் வந்து மனசுக்குள்ள யுத்தம் நடக்கிறதோ, அந்த யுத்தத்திலும் அந்த மனசில் நடக்கக்கூடிய யுத்தம் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது, நீ ஜீவாத்மா. ஏவதே மனஹ ராத்தயம், உன்னுடைய மனசை வச்சு நீ யோக சித்தியை அடைய முடியும்.
மனசால தான் எல்லா சித்தியும் பிராப்தம் பண்ண முடியும், உடலால் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நமக்கு தேவையான சாதனங்களை இறைவன் படைச்சு கொடுத்துருக்காரு. என்னெல்லாம் பொருட்கள் சாதனங்கள் தேவையோ இறைவன் கொடுத்துருக்காரு. ஸோ இறைவன் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறார், எல்லா விஷயமும் நான் கொடுத்துருக்கேன், நீ உன்னை யாருன்னு தெரிஞ்சுக்கோ. உன்னை யாருன்னு நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு தேவையான சாதனங்களை நான் படைச்சு கொடுத்துட்டேன். அதனால் உன்னை நீ வந்து குறைச்சி எடை போடாத. முதல் விஷயம் இறைவன் சொல்கிறது. மற்றவன் வந்து உன்னை பற்றி தப்பாக பேசினா உன்னை நீ குறைச்சி எடை போட்டுக்காத. அது மட்டும் இல்லாமல் மற்றவன் பேசலை, ஆனால் நீயே உன்னை குறைச்சி எடை போடாத. உன்னுடைய சக்தி சாமர்த்தியத்தை தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய சக்தி சாமர்த்தியம் என்ன? நீ மோட்சத்தை அடைய முடியும், நீ சமாதியை அடைய முடியும், உன்னால் முடியாத காரியம் கிடையாது. மனசை நீ கண்ட்ரோல் பண்ண முடியும், மனசை வெல்ல முடியும், உள்ளுக்குள்ளே நடக்கிற யுத்தத்தை வெல்ல முடியும், வெளியில் நடக்கக்கூடிய யுத்தத்தை நீ வெல்ல முடியும். நீ சூர வீரன். நீ ஜீவாத்மா ஆண் பால் பெண், ஆண் கிடையாது பெண் கிடையாது. பட் சம்டைம்ஸ் ஆண் பாலில் ஜீவாத்மா பற்றி பேசுவாங்க, வேதத்தில் பேசியிருக்கு. சம்டைம்ஸ் பெண் பாலில் கூட வரும். ஸோ மெசேஜ் மெயின் என்னென்னா மகாந்தி கர்மாணி. மகான் கர்மம் என்ன? மோக்ஷம். மகான் கர்மம் என்ன? துக்கத்தை நிவிருத்தி செய்கிறது. ஸோ நம்ம வந்து தேடி தேடி போய் துக்கம் அடையக்கூடாது. நமக்கு வரக்கூடிய துக்கத்தை உடைக்கக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு இருக்குது. அவ்வளோ சாமர்த்தியம் இருக்கும்பொழுது துக்கம் எங்கடா கிடைக்கும்னு போய் நம்ம தேடி எதுக்கு துக்கமாகணும்? நம்மளை பற்றி ஒருத்தர் தப்பாக பேசினாலும் சரி, நம்மளை அவமானப்படுத்தினாலும் சரி, அந்த விஷயத்து மேலே திருப்பி திருப்பி கவனம் செலுத்தும் பொழுது தான் நமக்கு அதில் துக்கம் வரும். ஒருத்தர் நம்மளை பற்றி பேசிட்டாருன்னா வந்து என்னை பற்றி வந்து நான் திருடன் அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். நேராக சொல்லலை, வேற ஒருத்தன்ட்ட பேசுகிறான். அவன் இருக்கானே எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற வேற ஒருத்தன் என்னை பற்றி சொல்கிறான் பக்கத்து ரூமில். நான் கேட்குறேன், அவன் இருக்கானே அவன் வந்து செம்ம திருடன், செம்மையாக லஞ்சம் வாங்குவான், உனக்கு தெரியாது அதெல்லாம், எனக்கு தெரியும் அப்படின்னு பேசுகிறான். ரெண்டு பேர் பேசுகிறாங்க. ஸோ பேசும்பொழுது நான் கேட்குறேன், எனக்கு அவமானமாக இருக்குது, எனக்கு ஆத்திரம் வருது, எனக்கு கோபம் வருது. இவங்க ரெண்டு பேர் பேசுகிறத வேற ஒருத்தன் என்கிட்ட வந்து சொல்கிறான், இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேர் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரிச்சு சொல்கிறான். ஆஃபீஸில் எல்லாருமே பேசுகிறாங்க, நீங்கள் லஞ்சம் வாங்குறீங்க, நீங்கள் திருடன், நீங்கள் விபச்சாரி, என்னென்னமோ வார்த்தைகள். எதுவாக எந்த வார்த்தைகளாக இருந்தாலும் ஓகே, வார்த்தை ஜாலம். அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்ல, வார்த்தை ஜாலம். ஸோ இறைவன் தான் சொல்கிறாரு, உன்னுடைய சாமர்த்தியம் என்ன? உன்னுடைய சாமர்த்தியம் வார்த்தை ஜாலத்தில் மாட்டிக்கிறதா? உன்னுடைய சாமர்த்தியம் வார்த்தை ஜாலத்தை உடைப்பது. உன்னுடைய சாமர்த்தியம் நீ வார்த்தையால் சொற்களால் ஆனவன் இல்லைங்கிற விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கிறது. உன்னுடைய சாமர்த்தியம் நீ பஞ்சபூதத்தை தாண்டியவன்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது. உன்னுடைய சாமர்த்தியம் நீ சேத்தன ஜீவாத்மா, அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், இறப்பற்றவன், உனக்கு அன்னை தந்தை இல்லை, உனக்கு உடல் இல்லை, நீ என்றுமே அழியாத தத்துவங்கிற சாமர்த்தியத்தை தெரிந்து கொள்வது தான் உன்னுடைய உண்மையான ஸ்வரூபம். அதற்காக நான் இந்த எல்லா சாதனங்களும் கொடுத்துருக்கேன். எதுக்கு நீ போய் தேடி தேடி துக்கத்தில் விழுற? உன்னை பற்றி மற்றவன் என்ன பேசினா உனக்கு என்ன? பேசிட்டு போட்டோம், அதில் அவங்களுக்கு பொழுதுபோக்கு, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் கிடச்சிட்டு போட்டோம். உன்னால் தானே கிடைக்கிறது, கிடச்சிட்டு போட்டோம். அது உன் காதில் விழுறதுன்னா விழட்டும், ரியாக்ட் பண்ணாத. என் காதில் வந்து சொல்கிறான் நீ திருடன்னு சொல்கிறாங்க, ஓகே ஃபைன், நோ ப்ராப்ளம், நான் மாட்டு என்னுடைய வேலையை பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி நம்ம இறைவன் சொல்கிறாரு, அந்தராத்மா, உன்னுடைய அந்தராத்மாவில் போய் பாரு, நீ வந்து இந்த உலகத்தையே திருப்பி போடக்கூடிய சாமர்த்தியம் உங்ககிட்ட இருக்குது. ஏன் அந்த சாமர்த்தியம் உங்ககிட்ட இருக்குது? என்னால் தான். நான் தான் இந்த உலகத்தை, நான் உனக்கு மனசையோ புத்தியோ இந்திரியங்களை கொடுக்கலன்னா உனக்கு எந்த சாமர்த்தியமும் கிடையாது. நீ உடம்புக்குள்ளே இருக்கும்போது உனக்கு எல்லா சாமர்த்தியமும் இருக்குது. இப்போ நான் பேசுகிறேன் பாரு, பேசுறதுங்கிறது ஒரு அபூர்வமான சாமர்த்தியம் இல்லை. ஜீவாத்மா உடலுக்குள்ளே இருக்கும்பொழுது என்னால் பேச முடியுது. ஸோ அந்த சாமர்த்தியத்தை ஏற்படுத்தி கொடுத்த இறைவன் சொல்கிறாரு, உன்னுடைய சாமர்த்தியத்தை புரிஞ்சுக்கோ, உன்னால் இந்த உடலுக்குள்ளே நீ இருக்கும்பொழுது எல்லா காரியமும் செய்ய முடியும், மோட்சம் வரைக்கும் அடைய முடியும். ஸோ அதனால் தேவையில்லாத விஷயத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாத, இதுதான் மெயின் மெசேஜ். ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஒண்டி கேர்ஃபுல்லாக நினச்சிட்டேன்னா உன்னை பற்றி எவ்வளோ தான் யார் சொன்னாலும் அதுலேருந்து நீ அப்படியே நாக்காக வெளில வந்துடலாம். எப்படி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுனா ஊசி அப்படியே உள்ளே போகிறதோ அவ்வளோ சுலபமாக இதில் நீ வெளில வந்துடலாம். அவ்வளோ சுலபமாக உன்னுடைய அவமானத்துலேருந்து நீ வெளில வந்துடலாம். திருப்பி திருப்பி ஆனால் என்ன பண்ணும், எந்த விஷயத்த கேட்கணுமோ அந்த விஷயத்தை திருப்பி திருப்பி கேட்கணும். எந்த விஷயத்தை கேட்கக்கூடாதோ அந்த விஷயத்தை கூடுமான வரைக்கும் கேட்காம இருக்கணும். அதே மாதிரி எந்த விஷயத்தை நினைக்கணுமோ இறைவனை பற்றி நினைக்கணும் திருப்பி திருப்பியும், நம்மளை பற்றி நம்ம நினைக்கணும், ஜீவாத்மாவை பற்றி. எந்தெந்த விஷயத்தை நினைக்கக்கூடாதோ, பிரகிருத்தியாலான எந்த விஷயத்தையும் ஜாஸ்தி நினைக்கிறதுக்கு, ஜாஸ்தி நினைக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா பிரகிருத்தியில் துக்கம் மறைஞ்சிருக்கு, ரஜகுணம், ரஜகுணத்துக்குள்ளே துக்கம் இருக்குது, தமகுணத்துக்குள்ளே துக்கம் இருக்குது, சத்துவகுணத்துக்குள்ளே சுகம் இருக்குது. பட் பிரகிருதி ரஜகுணம் தமகுணம் சத்துவகுணத்தினால ஆனது மூன்றின் கலவை. 1 கிலோ ஸ்வீட் வாங்குற மைசூர் பாக்கு, 1 கிலோ ஸ்வீட்டில் 10 கிராம், 1 கிலோ 1000 கிராம், 1000 கிராம் ஸ்வீட்டில் 10 கிராம் சைனைடு கலக்கிறான். அந்த ஸ்வீட்டை நீ சாப்பிடுவியா? 1000த்தில் 10 கிராம் இருந்தாலே நம்ம சாப்பிட மாட்டோம். ரஜகுண் தமகுண் சத்வகுணத்தில் 66% வந்து துக்கம், 33% தான் சுகம்.
1000த்தில் 10 கிராம் இருந்தாலும் நம்ம சாப்பிட மாட்டோம். இதில் 1000த்தில் 650 கிராம் விஷம் இருக்குது. ஸோ அப்போ அதை கேர்ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணணும். பிரகிருத்தியோட கான்டாக்ட் கம்மி பண்ணணும். எவ்வளோ முடியுறதோ பொருட்கள் மேலே கான்டாக்ட் கம்மி பண்ணிட்டோன்னா துக்கம் ஏற்படுறது கம்மியாகும். எவ்வளோக்கு எவ்வளோ இறைவன் மேலே ஜீவாத்மா மேலே கான்டாக்ட் வைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சுகம் அதிகமாகும். ஸோ உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் அப்படியே போயிட்டே இரு, அவ்வளோதான். முன்னேறுன்று, முன்னேறு முன்னேறு, மோட்சத்திற்கு முன்னேறு. புரியுதா?